வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஆண்டு கிரகங்களான குரு, சனி மற்றும் ராகு கேது பெயர்ச்சிகள் இடம்பெறுகின்றன. அதனையொட்டி கோச்சாரத்தில் ராகு மீனத்திலிருந்து இடமாக கும்பத்திற்கும், கன்னியா ராசியிலிருந்து இடமாக சிம்ம ராசிக்கும் கேது கிரகம் பெயர்ச்சியாகி கோச்சார ரீதியாக பலன்களை தரவிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் ஒருவருடைய பிறப்பு ஜாதகத்தில் ராகு கேது அமையப்பெற்றிருக்கும் ராசி, பாவம், நட்சத்திர சாரம் அதனை பொறுத்தும் வயது, திசா, புத்தி, அந்தர காலங்களை பொறுத்து கோச்சார ராகு கேது பலன்களை தரவல்லது என்றால் மிகையாகாது. ராகு தந்தை வழிபாட்டன் வம்சத்தையும் கேது தாய் வழிபாட்டன் வம்சத்தையும் குறிக்கும் கிரகமாக சித்தரிக்கப்படுகிறது. வேத ஜோதிட சாஸ்திரத்தில் ராகு கேதுக்கள் மிக வலிமை வாய்ந்த கிரகங்களாகவும் சந்ததிகளின் சாராம்சத்தையும் சந்ததிகளின் பரம்பரை விஷயங்களை கொண்டு ஒரு அதனுடைய பதிவுகளாக ஒரு ஜாதகரின் ஜாதகத்தில் கொண்டு வருகின்றன. கூடுதல் குறைவாக அவர்களுடைய ராகு கேது அமையப்பெற்றிருக்கும் ராசி, பாவம், நட்சத்திர சாரம், வயது, திசாபுத்தி அந்தர காலங்களை பொருத்தி பொறுத்து இந்த கோச்சார ராகு கேதுக்கள் பலன் தரவல்லது. அதன் அடிப்படையில் ஒருவருக்கு தொழில் ரீதியான திடீர் ஏற்ற இறக்கங்கள், வேலையில் தடுமாற்றம், உற்பத்தி தொழில் சார்ந்த வகைகளில் முடக்கம், சுணக்கம் அல்லது நல்ல முன்னேற்றமும் அதிகரிக்கும், வியாபார உத்திகளை புதிதாக கையாண்டு புதிய ஒப்பந்தங்களை பெற்று நல்ல முன்னேற்றமும் காண முடியும். அதாவது ராகு பிரம்மாண்டத்தையும் விரிவாக்கத்தையும் கற்பனை வளத்துடன் கூடிய அனுகூலங்களையும் தர தரவல்லது. கேது சுணக்கத்தையும் முடக்கத்தையும் விரக்தியையும் தனிமையையும் அதிலிருந்து விடுபடுதல் போன்ற விஷயங்களை தரவல்லது கேது. எனவே ராகு பிரம்மாண்டம் உயர்வு, கேது தனிமை தாழ்வு, இப்படியாக ஏற்ற இறக்கங்களை சந்திக்கக்கூடும். ஜாதகர் கோச்சார ரீதியாக ராகு கேது பலன்கள் இப்படியாக இருக்கக்கூடும். உறவு முறைகளில் கணவன் மனைவி, நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள், பிரயாணம் சார்ந்த வகையில் சிலருக்கு நன்மையும் சிலருக்கு கெடுதலாகவும் இருக்கக்கூடும். ஏற்றத்தாழ்வுகள் இருந்து கொண்டே இருக்கும். வருகிற மே மாதத்திலிருந்து பதினெட்டு மாத காலங்கள், அதாவது ராகு கேது ஒரு ராசியில் பன்னெண்டு ஒன்றரை ஆண்டு காலங்கள் தங்கி பலன்களை தரவல்ல கிரகங்கள் ஆகிறது. மேலும் குடும்ப வாழ்வில் ஓர் புதிய அத்தியாயம் சிலருக்கும் திருமண வாழ்வு பந்தம், திருமண பந்தம், வேறு சிலருக்கு குடும்பத்தில் பிரச்சனை, வழக்கு, விவாகரத்து, குடும்பத்தில் வாரிசு கிட்டுதல், வாரிசு அற்ற தன்மை, மருத்துவ செலவுகள், மன உளைச்சல், இப்படியாக ஏதாவது ஒரு வகையில் ராகு உயர்த்தியும் கேது தாழ்த்தியும் தனிமைப்படுத்தியும் பலன்களை தரவல்லது. அதேபோல் பணவரவு, தொழில் முடக்கம், இதனால் சிலருக்கு பணவரவு தடங்கல்கள், பணப்புழக்கம் கஷ்ட நஷ்டங்கள், கடன் ஆகுதல், கடனாளி ஆகுதல், மருத்துவ செலவு ஏற்படுதல், திடீர் எதிர்பாராத அறுவை சிகிச்சை, எதிர்பாராத விபத்துக்கள், இப்படியாக எதுவானாலும் நடைபெறக்கூடும். ராகு சிலருக்கு நன்மையும் கேது சிலருக்கு கெடுதல், அவமானம், திடீர் இழப்புகள், தாங்க முடியாத துக்கம், இப்படியாக ஏதேனும் ஒன்றை தரவல்லது. எனவே சிலர் ஆன்மீக பாதையை நாடி செல்லக்கூடும், சுய பரிசோதனை செய்யக்கூடும். சிலர் ஆன்மீகத்தை விட்டு விலகி நாத்திகராக செயல்பட துவங்குவர். ஆன்மீகத்தில் ஈடுபாடு வருகிற சமயத்தில் அவர்களுக்கு புண்ணிய கஷேத்திரங்கள் சென்று வருதல், நதி நீராடல், கடல் சங்கமம் இடத்திற்கு சென்று குடும்பத்துடன் நண்பர்களுடன் சேர்ந்து ஆன்மீக பயணம், அர்ச்சனை, பூஜை, புனஸ்காரங்கள், ஆராதனைகள் செய்து அன்னதானங்கள் செய்து வழிபடுவது, இப்படியாக ஏற்றமும் இரு இரக்கமும் ஒரு அவரவர் ஜாதக பலனை ஒட்டி நடைபெறக்கூடும் என்றால் மிகையாகாது. இப்பொழுது இந்த காணொலியில் விருச்சிக ராசியினருக்கு ராகு கேதுக்களின் பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை தரவல்லது என்பதை உற்று நோக்குவோம். வேலை, தொழில், வியாபாரம், தொழில் சா தொழிற்சாலை சார்ந்த உற்பத்தியில் ஏற்ற இறக்கங்கள் இருந்து கொண்டு இருப்பினும் ஜூன் மாதத்திற்கு பிறகு ஒவ்வொன்றாக நிவர்த்தியாகி சரியான பாதையில் நீங்கள் பயணிக்க தொடங்குவீர்கள். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திற்கு பிறகு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றங்கள் உணர முடியும். வியாபாரம் கூடுதல், புதிய ஒப்பந்தம், வேலை வேலையில் சிரமம் குறைதல், வேலையை நீடித்தல், புதிய வேலை அங்கீகாரம் கிடைத்தல், பிரயாணப்படுதல், அலுவல் பணி நிமித்தமாக, வேலை நிமித்தமாக, தொழிற்சாலை நிமித்தமாக, வே புதிய ஒப்பந்தங்கள், வியாபார ஒப்பந்தங்கள் காரணமாக அடிக்கடி பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடும். அதனால் உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக பேணுங்கள். மருத்துவ ஆலோசனை பெற்று உடல் பரிசோதனை செய்து கொண்டு மருத்துவ ஆலோசனை பெற்று சிறு உடற்பயிற்சி செய்து முன்னேற்ற முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வையுங்கள். நீங்கள் தொடர்பு கொள்ளும் நபர்களிடம் கருத்து புரிய வைப்பதில் சிரமப்படுவீர்கள். கோபதாபங்களை தவிர்த்து நல்ல அவர்கள் கூறும் கருத்துக்களையும் செவிசாய்த்து உங்கள் கருத்துக்களை எளிய முறையில் அவர்களுக்கு புகுத்தி பாடம் புகட்டி எளிய எளிய முறையில் அவர்களிடம் சகவாசம் செய்து வியாபார நோக்கம், அலுவல் பணி சிறக்க பாடுபடுங்கள். கோபத்தை முழுமையாக விலக்கி சமாதானமாக செயல்பட்டு புரிதலுடன் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைப்பதால் உங்களுக்கு லாபங்கள் கூடுதலாக சித்தரிக்கும். கூடுதல் அலைச்சலுக்கேற்ப பணவரவு செலவுகள் உண்டாகக்கூடும். புதிய வியாபார உத்திகள் அனுகூலம். புதிய வியாபார விஷயங்களை பின்பற்றி இருபுறமும் நன்மை பயக்கும் வண்ணம் செயல்பாடுகள் சிறக்க பணிபுரியுங்கள். வாகனம், வீடு வகையில் புதிய மாற்றம், புதிய சேர்க்கை, புதிய ஜாகை, புதிய குடியிருப்பு, புதிய வாகனங்கள் வாங்கி நவீன வாகனங்களில் சுற்றி வரக்கூடும். எதிர்பாலினத்திடம் திடீர் ஈடுபாடு, அக்கறை செலுத்துவீர்கள். எதிர்பாலினம், ஆண் என்றால் பெண், பெண்ணிற்கு ஆண் என்ற ஈடுபாடு அதிகரிக்கும் வகையில் உங்கள் செயல்பாடுகள் வருகிற ஜூன் மாதத்திலிருந்து இருக்கக்கூடும். பதினெட்டு மாத காலங்கள் ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் இருந்து கோச்சார ரீதியாக இந்த மாதிரியான பலன்களை ஏற்ற இறக்கத்துடன் தரவிருக்கிறது. அதை உங்கள் ஜோதிடரிடம் தெரிந்து கொண்டு உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில், அதாவது பிறப்பு ஜாதகத்தில் ராகு கேதுவின் நிலைப்பாடு, ராசி பாவம், பெற்றிருக்கும் நட்சத்திர சாரம், நடைபெறவி நடை நடப்பில் இருக்கும் திசாபுத்தி அந்தரம், வயதுக்கேற்ப ராகு கேதுக்கள் பலன்களை இணைத்து சரிவர பார்த்தோமானால் சிறப்பான பலன்களை எடுக்க முடியும். அதன் அடிப்படையில் நீங்கள் பிரார்த்தனைகள் மேற்கொள்ளலாம். கிரக தோஷங்களை விலக்கி வாழ்வில் முன்னேற்றம் காண முடியும். என்னிடமும் நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொண்டு தெளிவு பெறலாம். மேலும் விருச்சிக ராசியினருக்கு ராகு கும்பத்தில் இருக்கும் ராகுவிற்கு கால பைரவர் வழிபாடு, அஷ்டமி கால பைரவர் வழிபாடு சிறப்பு சேர்க்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்பு தரும். சிம்மத்தில் வருகிற கேதுவிற்கு விநாயகர், சித்திரகுப்தர், காஞ்சிபுரத்தில் உள்ள தமிழகத்தில் காஞ்சிபுரத்தில் உள்ள சித்திரகுப்தர் சன்னதிக்கு சென்று அர்ச்சனை ஆராதனைகள், அபிஷேகங்கள், அன்னதானங்கள் செய்வதாலும் பிறருக்கு வயது முதி முதிர்ந்தவர் தங்களை உங்களை விட, அதாவது ஜாதகரின் வயதை காட்டிலும் மூத்தவர்களுக்கு உதவி புரிவதாலும் அவர்களுக்கு மருத்துவ செலவுகளுக்கு ஆதரிப்பதாலும் ராகு கேதுக்கள் பிரீத்தி அடைந்து உங்கள் ஜாதக தோஷங்களை விலக்கி தடை தாமதங்களை விலக்கி அநேக நன்மைகளை தரவல்லது. பிறருக்கு மருத்துவ உதவி செய்வதால் உங்கள் வாழ்வு சிறக்கும். நன்றி, வணக்கம்.